நடிகர் shivarajkumarக்கு புற்றுநோய், மொத்த சொத்தையும் அனாதை இல்லங்களுக்கு எழுதி வச்சிருக்காங்களாம். பிரபலம் சொன்ன தகவல் வாங்க பார்க்கலாம். பிரபல நடிகர் shivarajkumarக்கு புற்றுநோய் ஏற்பட்டிருக்கதாகவும் அமெரிக்கால ஒரு மாசமா ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கதாகவும் தகவல் வெளிவந்துச்சு. இந்த தகவல் வெளிவந்ததும் நடிகர் shivarajkumarோட ரசிகர்கள் எல்லாரும் ரொம்பவே சோகத்துல இருந்தாங்க. அதுக்கப்புறம் shivarajkumar ஒரு விளக்கமும் அளிச்சாங்க. ஆமா, எனக்கு புற்றுநோய் இருக்கிறது எல்லாமே உண்மைதான், நான் அமெரிக்கால ஒரு மாசமா ட்ரீட்மெண்ட்ல இருந்ததும் உண்மைதான், சீக்கிரமே இந்தியாவுக்கு நான் வருவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில shivarajkumar உடல்நிலை பத்தி பிரபல மூத்த பத்திரிகையாளர் அந்தணன் ஒருத்தங்க ஒரு நிகழ்ச்சியில பேசியிருந்தாங்க. அவருடைய தந்தை ராஜ்குமார் மறைந்ததுக்கு அப்புறம் சொத்தை சரிபாதியா பிரிச்சாங்க. அப்போ எங்க அப்பா சம்பாதிச்ச சொத்துல இருந்து எனக்கு எந்த பங்கும் வேண்டாம், அதை மொத்தமா அனாதை இல்லங்களுக்கு எழுதி வச்சிருங்க, நான் சினிமால சம்பாதிச்சது மட்டும் என்னோட சொத்தா இருக்கட்டும் அப்படின்னு shivarajkumar சொல்லியிருந்ததாக சொல்லியிருந்தாங்க. பாத்தீங்களா எப்பேற்பட்ட மனுஷன் அப்படின்னு shivarajkumar பத்தி அந்தணன் புகழ்ந்து பேசியிருந்தாங்க.